இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, இந்த லாங்குவேஜை இதுக்கு முன்னாடி நீங்கள் பல பேர் பல விதத்தில் கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கலாம். வீடியோஸ் பார்த்துருக்கலாம், இல்லைன்னா புக்ஸ் படிச்சிருக்கலாம், கோர்சஸ் ஜாயின் பண்ணியிருக்கலாம். பட் ஏன் நான் இவ்வளோ பண்ணியும் எனக்கு இம்ப்ரூவ் ஆகலை? நியூஸ் பேப்பர் வாசித்தேன், நான் எல்லாம் பண்ணனே, ஆனால் ஏன் எனக்கு இம்ப்ரூவ் ஆகலை அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். பட் பேசிக்கான சில சில்லி மிஸ்டேக்ஸ் இங்கிலீஷ் கற்றுக்க நினைக்கிற ஒரு ஒருத்தரும் பண்ணுறத இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், நீங்கள் ஒரு ஒருத்தரும் நம்ம ஒரு ஒருத்தரும் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம், நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ், அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவங்கள மாதிரி நமக்கு இங்கிலீஷ் பேச முடியலன்னு நம்ம வருத்தப்படக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு அது தாய்மொழி, அது அவங்க நல்லா பேசுகிறாங்க, பேசிதானே ஆகணும். பட் நமக்கு அப்படி இல்லை, நம்ம நம்ம தாய்மொழியை நல்லா பேசுகிறோம், நமக்கு அதில் எல்லாம் தெரியுது. பட் அப்பார்ட் ஃப்ரம் that, நம்மளோட வேலைகளுக்காகவோ பிஸ்னஸ்க்காகவோ நம்மளோட முன்னேற்றத்துக்காகவோ நம்ம இன்னொரு ஒரு லாங்குவேஜை கற்றுக்க போகிறோம். ஸோ அதில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கலாம், பட் நம்ம பண்ணணும்னு நினச்சதே பெரிய விஷயம் இல்லையா? ஸோ இதை மனசில் வச்சுக்கோங்க. இப்போ let me come to the mistakes. First விஷயம், நம்ம என்ன கேட்குறோமோ அதை தான் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம சென்னையில் இருக்கலாம், திருநெல்வேலியில் இருக்கலாம், மதுரையில் இருக்கலாம், கோயம்புத்தூர்ல இருக்கலாம். பட் ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு ஸ்லாங் இருக்கும்னு நமக்கு எப்படி தெரியும்? அந்த ஊரில் உள்ளவங்களை மீட் பண்ணியிருக்கலாம், அவங்க பேசுறதை கேட்டிருக்கலாம், மூவிஸ் பார்த்துருக்கலாம். கரெக்ட்? ஸோ கேட்க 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 தான் புது விஷயங்களை நம்ம கற்றுக்க முடியும். லிசனிங் தான் ஃபர்ஸ்ட். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு நினைக்கும் போது சின்ன சின்ன யூடியூப் சேனல்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு வீடியோஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு சாங்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஃபிலிமாக இருக்கட்டும், இங்கிலீஷில் பார்க்க ஆரம்பிங்க. எங்க மேடம் இங்கிலீஷில் படம் பார்க்குறது, ஒரு சப்டைட்டில் கீழே வாசிக்கிறதுக்கு முன்னாடி அவன் அடுத்த டைலாக் பேசிடுறான், அப்படிதான் இருக்கும் இனிஷியலாக. கற்றுக்கணும்னு நினைக்கும் போது பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பாருங்க. உங்களோட இன்டென்ஷன் அந்த மூவி பார்க்கறது இல்லை, அவங்க யூஸ் எப்படி பேசுறாங்கன்னு கேட்டு அது என்னன்னு புரிஞ்சுக்கிறது இல்லை. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு சீன் பார்த்தா கூட ஓகே, பட் அது என்னங்கிறத புரிஞ்சு பாருங்க. That is the first thing. Second விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம புக்ஸ் வாசிங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் என்ன மேம் புக்ஸா, புக்ஸே போரிங் அப்படின்னு நினைக்கிற பல பேர் இருக்காங்க. ஏன் அப்படின்னா, நம்ம பல பேர் நம்ம லைஃப்ல பார்த்த புக்கு, நம்ம ஸ்கூல்ல உள்ள history book, geography book, English book, இதுதான். நமக்கு புக்குனாலே வந்து ஐயோ இப்படிதான் இருக்கும் போல அப்படின்னு தோணுது. ஆனால் நம்ம ஒரு ஒருத்தருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சில பேருக்கு லைக் ஹாரர் பிடிக்கும், சில பேருக்கு ரொமான்ஸ் பிடிக்கும், சில பேருக்கு மோட்டிவேஷ்னல் பிடிக்கும். நம்ம எல்லாருக்கும் ஒரு ஒரு விஷயம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த சம்மந்தப்பட்ட புக்ஸ் இல்லை ஒன்றும் இல்லை, சின்ன குழந்தைங்களோட ஸ்டோரி புக்ஸ் கூட நீங்கள் எடுத்து வாசிச்சிங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த மாதிரி கலர்ஃபுல்லான உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான புக்ஸை வாங்கி வாசிக்க ட்ரை பண்ணுங்க. அதை நம்ம ட்ரை பண்ணாமல் இருக்கோம். ஐயோ ரீடிங்கா, ஐயோ நியூஸ் பேப்பரா அப்படின்னு நம்ம பயப்படுறோம். வேண்டாம், நீங்கள் நியூஸ் பேப்பரும் வாசிக்க வேண்டாம், பெரிய பெரிய நாவல்ஸும் வாசிக்க வேண்டாம். But something in English.